மேமாலூர் கிராமத்தில் நூற்றி நாற்பது வீடுகளுக்கு மேல் இடிப்பு, நடுத்தருவில் நிற்கும் மக்கள். அடிப்படை தேவைகள் போர்க்கால அடிப்படையில் செய்து தர வேண்டும் எனவும் அரசுக்கு மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் கோரிக்கை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகில் மேமாலூர் கிராமத்தில் நூற்றி நாற்பது மேற்பட்ட வீடுகள் கட்டிடங்கள் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பேரில் இடிக்கப்பட்டது. ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் வீடுகள் இழந்து நடுத்தெருவில் நிற்கும் சூழ்நிலை
பண்ண விட்டு போயிட்டு அப்புறம் என் புள்ளைலாம் கூட சாவடிச்சுட்டு போட்டோம்.
கவர்மெண்ட் என்ன செய்யுது? சரி, ஒருத்தன் தப்பு பண்ணா தப்பு பண்ணிட்டான், அதுக்கு ஒண்ணு வைய முறை இல்லையா?
நிலவி வருகிறது. குறிப்பாக பெண்கள், மாணவிகள் வீடுகள் இடிக்கப்பட்டதால் இயற்கை உபாதைகளுக்கு அடிப்படை தேவைகளுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து வருகிறார்கள். சாப்பாட்டுக்கு என்ன செய்வது, மாணவ மாணவிகள் படிப்பு மற்றும் மழைக்காலம் என்பதால் அனைத்து மக்களும் தற்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறார்கள். ஆகையால் தமிழக அரசு உடனடியாக வீடுகள் இழந்து நடுத்தெருவில் நிற்கும் மக்களுக்கு அடிப்படை தேவைகளுக்கு தேவையான உதவிகள் போர்க்கால அடிப்படையில் ஏற்பாடு செய்து தர வேண்டும் எனவும், தற்பொழுது அவர்களுக்கு உடனடியாக குடிக்க தண்ணீர் மற்றும் உணவு வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும், வீடுகள் இழந்த மக்களுக்கு மாற்று இடம் அளிக்க வேண்டும் எனவும், அரசு சார்பில் நிவாரணம் மற்றும் குரூப் ஹவுஸ் வீடு கட்டி கொடுக்க வேண்டும் எனவும், வீடுகள் கண் முன்னே இடிக்கப்பட்டதால் பார்த்து அதிர்ச்சி அடைந்த மன உளைச்சலுக்கு இருக்கும் மாணவ மாணவிகளுக்கு அவர்களுக்கு கவுன்சிலிங் அளிக்க வேண்டும் எனவும் மனிதநேய மக்கள் கட்சி கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஏ பசல் முகமது, மாவட்ட தலைவர், மனிதநேய மக்கள் கட்சி, கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக மக்கள் தொடர்பு அதிகாரி கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் we Jaishankar P R O.
அவன் நாசத்துக்கு என்ன இடத்துல அவனுக்கு என்ன இடத்துல அவனுக்கு இந்த இடம்?
இதுக்கு முன்ன என்ன இடைஞ்சல் சொல்லுங்க. இந்த ரோட்டுக்கு முன்னால என்ன இடைஞ்சல் அப்புறம் கவர்மெண்ட் எதுக்கு இருக்குது?
கவர்மெண்ட் எதுக்கு?
சரி, என்ன தராங்க? இடிக்கிறாங்க. சரி, என்ன தராங்க?
அதுக்கு என்னம்மா பண்றது? அழுது என்ன போயிடுச்சு,
வீட்டுக்கு என்ன இது? சுத்தமா இல்லாத இருக்கிறோம், ஒண்ணுமே இருக்கிறோம்.
என்ன பண்றது?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு டுடே செய்தி.